ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கலாம். ஆதிதேவ் பிரம்மாவின் வரலாறு தாதி பிரகாஷ்மணிஜி அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்த நாள் காலை நாங்கள் ஹைதராபாத்திலிருந்து கராச்சிக்கு திரும்பினோம். அங்கு பாபாவிடம் நடந்த யாவற்றையும் கூறினோம். ஆனால் முன்னரேயே பத்திரிகை வாயிலாக அனைத்தையும் அறிந்திருந்தார் பாபா. தன் புன்னகையையே பதிலாக அளித்தார். அதில் நாங்கள் நடந்து கொண்ட விதமும் எப்படி மேற்கொண்டு தொடர வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் அறிந்து கொண்டோம். போராட்டம் இத்துடன் முடிந்துவிடவில்லை. இது மெல்ல மெல்ல வேறு உருவெடுத்து வர ஆரம்பித்தது. ஓம் மண்டலியில் பாபாவின் குழந்தைகள் ஆன்மீக மலர்ச்சி பெற்று மனம் பரப்பிக் கொண்டிருந்த வேளையில் மனம் பொறுக்காத எதிராளிகள் தங்கள் திட்டத்தை செயல்படுத்தலாயினர். கராச்சியில் அக்காலத்தில் TS Vaswani என்ற ஒரு சாது இருந்தார். அவர் அங்கு மீராவின் சாட்சி என்ற பெயரில் ஒரு சற்சங்கம் நடத்தி வந்தார். இதன் காரணமாக மக்களிடையே செல்வாக்கு உடையவராகவும் மதிப்பிற்கு உரியவராகவும் இருந்தார். எதிராளிகள் இந்த சாதுவை ஓம் மண்டலிக்கு எதிராக திருப்பினால் பெரும்பாலோருடைய ஆதரவு தங்களுக்கு எளிதில் கிடைத்துவிடும் என நினைத்து அவரிடம் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி தம் பக்கம் சேர்க்கும் முயற்சிகளை மேற்கொண்டனர். இவர்கள் சமுதாய அந்தஸ்தில் பிரபல புள்ளிகளாக இருந்த காரணத்தால் சாதுவும் இவர்கள் பேச்சை நம்பினார். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் தாங்கள் உத்தேசித்து இருக்கும் ஓம் மண்டலிக்கு எதிரான தர்ணா போராட்டத்திலும் கலந்து கொள்ள அவரது சம்மதத்தையும் எதிராளிகள் பெற்றுவிட்டனர். இந்த விவரங்கள் பாபாவின் காதுக்கு எட்டியது. ஓம் மண்டலியை பற்றி சரியான உண்மைகளை சாது அறியும் வாய்ப்பை அளிக்க வேண்டுமென்று பாபா விரும்பினார். உடனே பாபா சாது வாஸ்வானிக்கு குழந்தைகள் மூலமாக அழைப்பு விடுத்தார். சாதுவை சந்திக்க சென்ற குழுவிற்கு சகோதரி சந்திரமணி அவர்கள் முதன்மை பெற்று இருந்தார்கள். இவர்கள் சாதுவிடம் சென்று ஓம் மண்டலிக்கு வருமாறு பாபாவின் சார்பாக அழைத்தனர். மேலும் பொறாமையுள்ள சிலர் கூறும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை நம்ப வேண்டாம் என்றும் ஓம் மண்டலிக்கு நேரில் வந்து அங்குள்ளவர்களின் அனுபவங்களை விசாரித்து அறிய வேண்டுமென்றும் அதற்காக வருகை தர வேண்டுமென்றும் விண்ணப்பித்தனர். சாது சகோதரி சந்திரமணி அவர்களிடம், கடவுள் ஞானம் என்பது என்ன? இதில் உங்கள் அனைவருக்கும் விசுவாசம் இருக்கின்றதா என்று கேட்டார். இதற்கு சகோதரி பதில் கூறினார். இந்து மத சாஸ்திரங்களில் இன்னும் புரியாத புதிர்களுக்கும் இன்னும் பல வேதாந்த ரகசியங்களுக்கும் தெல்ல தெளிவாகவும் தங்கு தடையின்றியும் தர்க்க ரீதியாகவும் ஆதாரபூர்வமாகவும் விளக்கமளித்தார். இனிமையாகவும் ஆன்மீகமாகவும் மென்மையோடும் சத்தியம், நேர்மை, தர்மத்தை பற்றி பேசியதைக் கண்டு சாது மகிழ்ச்சியடைந்தார். இளம் வயதினரான இவர்கள் எவ்வளவு அருமையான பயிற்சி பெற்றிருக்கிறார்கள் என எண்ணி வியந்தார். இதனைத் தொடர்ந்து சாது மற்ற சகோதரிகளின் அனுபவத்தையும் கேட்டார். சகோதரிகள் ஒவ்வொருவரும் தங்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக முன்னேற்றம் பற்றியும் பார்த்தறிந்த சூட்சம காட்சிகள், பரமாத்மாவின் நினைவில் அவர் வழியில் தூய்மையை கடைபிடித்து வாழ்வதில் தாங்கள் அனுபவம் செய்யும் பேரின்பத்தையும் இதன் மூலம் உலகம் காண இருக்கின்ற மறுமலர்ச்சியில் தங்களது நம்பிக்கையையும் விரிவாக எடுத்துரைத்தனர். இவற்றையெல்லாம் சாது மிக்க கவனமாக கேட்டு மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் சகோதரிகள் அங்கிருந்து விடைபெறும் முன்பாக சாதுவிடம் ஓம் மண்டலிக்கு எப்பொழுது வருகின்றீர்கள் என கேட்டனர். இதற்கு சாது, நான் இப்பொழுதே உங்களுடனேயே வருகிறேன் என்று கூறி தன் சகாக்களிடம் காரை அனுப்புமாறு கூறினார். சில நிமிடங்களிலேயே அங்கிருந்து புறப்பட்டு காரில் வந்து அமர்ந்தார். அங்கே அப்பொழுது சற்சங்கத்திற்கு வந்திருந்தவர்களிடம் தான் ஓம் மண்டலிக்கு செல்வதாகவும் கூறினார். ஆனால் சாதுவின் சீடர்களைப் போல இருந்த சிலர் ஓம் மண்டலி எதிர்ப்பாளர் கோஷ்டியை சேர்ந்தவர்களாய் இருந்தனர். சாது ஓம் மண்டலிக்கு செல்வதை அவர்கள் விரும்பவில்லை. அங்கு சென்றால் சாது முற்றிலும் மாறிவிடுவார். ஓம் மண்டலியிலேயே தங்கிவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்படி நடந்துவிட்டால் தாம் போட்ட திட்டங்கள், தங்கள் சற்சங்கம் என்ன ஆகும் என்று பயந்தனர். எனவே அவர்கள் அனைவரும் காரை சூழ்ந்து கொண்டு ஓம் மண்டலிக்கு இப்பொழுது போக வேண்டாம் என்று இல்லாத பொல்லாத காரணங்களையும் கூறினர். சாது எவ்வளவோ கூறியும் அவர்கள் கடைசி வரை மன்றாடிக்கொண்டே இருந்தனர். முடிவில் சாது காரை விட்டு இறங்கி சகோதரிகளிடம் விரைவில் ஓம் மண்டலிக்கு வருவதாக பாபாவிடம் கூறுமாறு கேட்டுக்கொண்டு விடை கொடுத்து அனுப்பினார். சாது ஓம் மண்டலிக்கு சென்று வந்தால் தங்களுக்கு அவரது ஆதரவு நிச்சயம் கிடைக்காது என்பதை புரிந்து கொண்ட எதிராளிகள் சாது ஓம் மண்டலிக்கு செல்லாமல் இருக்கும் முயற்சிகளை மேற்கொண்டனர். பிரபல வணிகர்கள் சாதுவை சந்தித்தனர். மீண்டும் பழைய கதையெல்லாம் சொல்லி குழப்பத்திற்கும் சந்தேகத்திற்கும் ஆளாக்கி சாதுவின் மனதை மாற்றிவிட்டனர். இப்பொழுது சாது இவர்களையே நம்ப ஆரம்பித்தார். அன்று சகோதரிகளிடம் உரையாடி கொண்டிருந்த போது தனக்கேற்றப்பட்ட அளவற்ற ஆனந்தத்தை அறவே இழந்து போயிருந்தார். சாது வாஸ்வானி நல்ல மனிதர்தான், ஆனால் கோழையாக இருந்தார். இதன் காரணமாக பொருளாதார ரீதியாக வசதி படைத்தவர்களை நம்பினார். அவர்களின் வற்புறுத்தலுக்கும் பலியானார்.
இதற்கடுத்து ஒரு வார காலத்தில் ஓம் மண்டலியை எதிர்த்து போராட்டம் ஆரம்பித்தது. இதற்காக ஓம் நிவாஸ் கட்டிடத்திற்கு முன் ஆயிரக்கணக்கில் கூடினர். இதில் சாது வாஸ்வானியும் கலந்து கொண்டார். ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தவர்கள் கூட்டம் சேர சேர வன்முறையில் இறங்க ஆரம்பித்தனர். முதலில் வெளியே இருந்த பூங்காவை அழித்தனர். பின்னர் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்தனர். தொடர்ந்து உள்ளே நுழைவதற்காக சுவரையும் இடிக்க ஆரம்பித்தனர். இவ்வாறாக அங்கிருந்த மனிதர் யாவரும் விலங்குகளாக மாறி செயல்பட்டனர். இடிந்த சுவர் வழியாக உள்ளே நுழைய முயற்சி கொண்டிருந்த வேளையில் போலீஸ் வந்து சேர்ந்தது. சாது வாஸ்வானி போலீஸ் வேனில் ஏற்றப்பட்டார். பலர் கைது செய்யப்பட்டனர். மற்றவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டனர். விசாரணையில் சாது வாஸ்வானி ஸ்ரீகிருஷ்ண பக்தர், கீதையில் நம்பிக்கை உடையவர், நல்ல பணிகளையும் சான்றோரையும் மதிக்கக்கூடியவர். ஆனால் ஓம் மண்டலியை பற்றிய தவறான குற்றச்சாட்டுகளை அவர் நம்பியதால் எதிர்ப்பாளர் குழுவில் சேர வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு உண்டாயிற்று. அவரது துரதிருஷ்டம், அவர் விரும்பியும் ஓம் மண்டலிக்கு போக முடியாமல் போயிற்று. உண்மையும் நேரில் அறிந்து கொள்ளும் வாய்ப்பை இழந்துவிட்டார். பாபாவின் அரிய சேவையை நேரில் கண்டறியாததாலும் எதிர்ப்பாளர் கூட்டத்தில் சேர்ந்து கைது செய்யப்பட்டதாலும் அவருக்கும் பாபாவிற்கும் உண்மைக்குமான இடைவெளி இப்பொழுது அதிகமாகிவிட்டது. விசுவாசத்திற்கு பதில் விரோதம் வளர்ந்தது. இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் எதிராளிகள் சாதுவை மேலும் பயன்படுத்தி கொள்ள ஆரம்பித்தனர். அக்காலத்தில் சிந்து மாகாண அரசு இந்துக்களுக்கும் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கும் சேர்ந்த கூட்டு மந்திர சபையாக இருந்தது என்பதை ஏற்கனவே அறிவோம். இப்பொழுது மீண்டும் இந்து பிரதிநிதிகள் மூலமாக மாகாண அரசுக்கு நிர்பந்தம் கொண்டு வந்தனர். ஓம் மண்டலிக்கு தடை விதிக்காவிட்டால் ராஜினாமா செய்வதாக அச்சுறுத்தினர். என்றாலும் முதல் மந்திரி சபையை கூட்டி தைரியமாக பேசினார். மக்கள் ஒவ்வொருவருக்கும் மத சம்பந்தமான பூரண சுதந்திரம் உண்டு. மக்கள் அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு வழிபாடுகள் செய்வதை சட்டம் அனுமதிக்கிறது. எனவே தடை விதிப்பது என்பது சாத்தியமானது அல்ல. ஆதலால் யாருடைய வற்புறுத்தலுக்கும் அரசு பணியாது என்றார். கடந்த காலங்களில் கூட பெரிய பெரிய ஆன்மீக இயக்கங்களில் பங்கு பெற்றோர் எண்ணிக்கையில் மிக குறைவாகவே இருந்தனர். உயர்ந்த தத்துவங்களை போதித்த தலைவர்களும் அனாவசியமான கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டு இருக்கின்றனர். இதை போலவே இன்று ஓம் மண்டலியின் நிலையும் உள்ளது என்றார். சட்டப்படி அரசு என்ன செய்ய முடியுமோ அது ஏற்கனவே செய்தாகிவிட்டது. உண்மையில் தடை விதிக்கப்பட வேண்டியவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொள்ளும் ஓம் மண்டலி எதிர்ப்பாளர்கள்தான் என்று மேலும் கூறினார். இது நடந்தது சிந்து பார்லிமெண்ட் கூட்டத்தில் 26 மார்ச் 1939 வருடம். இவ்வாறெல்லாம் தீர்மானமாக முதல்வர் பேசிய போதிலும் இவ்விஷயத்தில் சபையில் பிளவு ஏற்படும் என்று பயந்தார். இதனால் அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டுமென்று விரும்பினார். இதன் முடிவு ஓம் மண்டலியில் நடப்பது என்ன என்பதை மீண்டும் ஆராய்வதற்காக ஒரு அமைப்பு அமைப்பதற்கு ஒப்புக்கொண்டார்.
ட்ரிபியூனல் அமைப்பும் முடிவு ஏற்பட்டதுமே அதன் முடிவு எப்படி இருக்கும் என்பது முன்கூட்டியே தெரிந்துவிட்டது. காரணம், அந்த அமைப்பு அங்கம் வகிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஆரம்பத்திலிருந்தே ஓம் மண்டலிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள்தான். இதில் அக்காலத்தில் பிரபலமாயிருந்த சிந்து அப்சர்ஸ் என்ற பத்திரிகை நிறுவனத்தின் அதிபரும் இதை போன்று வேறு நிறுவனங்களில் சம்பந்தப்பட்டவர்களும் விசாரணை குழுவில் சேர்க்கப்பட்டு இருந்தனர். இந்த சூழ்நிலையில் பாபா சொல்றாங்க, இந்த சூழ்நிலையில் விசாரணை குழுவின் தீர்மானம் சபை முன் வைக்கப்பட்டது. விசாரணை குழுவின் முடிவுகள் முறைகேடானவை என்றும் விசித்திரமானதென்றும் மற்ற அங்கத்தினர்கள் மிக கடுமையாக சபையில் விமர்சித்தனர். ஓம் மண்டலிக்கு ஒரு சிலர் தனித்தனியாகவும் மற்றும் பலர் குடும்பம் குடும்பமாகவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக அன்பு பிணைப்பில் இருக்கின்றார்கள். இவர்களை எப்படி பிரிக்க முடியும்? கணவரிடமிருந்து மனைவியையும் குழந்தையையும் அதன் பெற்றோரிடமிருந்து பிரிக்க முடியுமா? மேலும் இவர்களை தவிர ஏற்கனவே ஓம் மண்டலியிலே இருப்பவர்களை என்ன செய்வது? இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமலே அவசரமாக எடுத்த விசித்திர முடிவு என்பது பொதுவான கருத்தாக இருந்தது. இதனை சில பத்திரிகைகளும் வன்மையாக கண்டித்து எழுதியது. சில எழுத்தாளர்கள் இந்த அநீதியை கண்டித்து பத்திரிகைக்கு எழுதினார்கள். இன்னொருவர் இதை பற்றி ஆளுநருக்கு எழுதினர். இக்கடிதத்தில் மத சுதந்திரம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றும் எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஓமண்டலியில் இருப்போரை பிரிந்து செல்லுமாறு விசாரணை குழுவினர் தீர்மானித்தனர் என்றும் சட்டம் குழப்பங்களை உருவாக்கும் அரசியல்வாதிகளுக்கு துணை இருக்கவா? ஒழுக்கத்தை வளர்க்கும் ஓம் மண்டலி போன்ற ஆன்மீக இயக்கங்கள் இல்லையா? இயக்கங்களுக்கு சட்டம் இல்லையா? உண்மையில் ஓம் மண்டலியை சேர்ந்தவர்கள் அமைதியை விரும்புபவர்கள், மத நம்பிக்கை உடையவர்கள், சமுதாய சீர்திருத்தவாதிகள். ஆதலால் இவர்களுக்கு அரசு ஊக்கமளிக்க வேண்டுமல்லாது பிரிந்து செல்லும் நடவடிக்கைகளுக்கு அனுமதியும் அளிக்கலாகாது என்றும் எழுதியிருந்தார்கள். நீதி புதைக்கப்பட்டு ஓம் மண்டலிக்கு எதிரான நடவடிக்கைகள் ஆரம்பமாயின. யார் சாட்சியாக விசாரிப்பார்கள்? சாட்சியங்களின் விவரங்கள் என்ன? எந்த குற்றத்திற்காக ஓமண்டலிக்கு எதிராக தீர்மானித்தார்கள் என்ற விவரம் ஓமண்டலிக்கு தெரியப்படவே இல்லை. விசாரணை விவரங்களுக்கிடையே நகலும் தருவதற்கு மறுத்தும் விட்டனர். சுருக்கமாக நீதியை கொன்றுவிட்டார்கள். சுருக்கமாக என்ன செஞ்சாங்களா? நீதியை கொன்றுவிட்டார்கள். சிந்து மாகாண அரசின் முதல்வருக்கு விசாரணை குழுவின் தீர்மானத்தில் உடன்பாடு இல்லை எனினும் தனது சபையில் எதிர்ப்பு கோஷ்டியை திருப்தி செய்யும் நிர்பந்தம் அவருக்கு இருந்தது என்பது பின்னர் தெரிய வந்தது. பிரத்யோகமாக தான் சக அமைச்சர் ஒருவர் மூலமாக ஓமண்டலிக்கு ஒரு செய்தி அனுப்பினார். ஓமண்டலியை சேர்ந்தவர்கள் ஒரே இடத்தில் அல்லாமல் பக்கம் பக்கமாக நான்கைந்து பங்களாக்களில் தங்கிக் கொண்டு தங்கள் சச்சங்க நடவடிக்கைகளை சிறிது காலம் சிரமத்தை பார்க்காமல் நடத்த வேண்டும் என்று, பிறகு எதிர்ப்பு குறைந்துவிடும் என்று நம்புவதாகவும், உண்மையில் ஓமண்டலிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் எண்ணம் எதுவும் அரசுக்கு இல்லை என்பதும் முதல்வர் அனுப்பிய செய்தியின் சாரமாகும். மேலான தந்தை தன் குழந்தைகளை அவரவர் விருப்பப்படி திருப்தி செய்கின்றார் என நினைத்து ஓமண்டலி சமாதானம் அடைந்தது. வழக்கம் போல சிவபாபா பிரம்மாவின் கமலவாய் மூலம் ஞான அமிர்தத்தை வழங்கிக் கொண்டே இருந்தார். சற்சங்கம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தது. வழக்கமாக குழந்தைகள் அதிகாலையில் கிளிப்டன் பீச்சுக்கு சென்று வருவதும் தொடர்ந்தது. சர்வசக்திவான் பரமாத்மாவை எதிர்த்து வென்றவர் யாரேனும் இருக்கின்றாரா? மீண்டும் பிரம்மாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.